அருள் சுப இறை ஆதிகாலை அற்புத நாழிகை பொழுதது. எழுந்து நிற்கும் ஏற்றமிகு நல்நிலையில் உயர் கதிரோன் உதித்தெழும் அருள் கதிர்வீச்சு ஆற்றலாய் புவிதனில் பரவி நிற்கும் ஏற்றமிகு நல்வேளை. உயராதி இறைநிலையோடு சித்தனவன் செல்நிலைகொள் ஏற்றங்கொண்ட சற்சங்க பயணமது. நல் இனிது நிலையில் நல் அருள் சாரல் மழை பொழிந்திருக்க உடன் ஞான மழையில் யாவரும் நனைந்திருக்க உயர் சற்சங்க பெருவிழா கண்டவனே, விழாதனை விழாவாக அல்லாது ஒரு பிரளயமாய் மாற்றி அமைத்து நல்தவம் இவ்வேளைதனில் காணும் சித்தனே, இன்றைய நல் நித்திய ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை உமக்கு சிவசபை ஆசானுக்கு. உயர்வாசி நிலைகளை ஒன்றுமில்லா நிலையாய் மாற்றியமைக்கும் அற்புத ஏற்றம் கொண்ட ஆசி நிலைகளை வழங்கியவனே, அவ்வாசிக்குள் வாசி நிலையை வைத்து அருள்பவனே, உமை வாழ்த்தும் முதல் நிலை ஆசிக்கு ஆசி வழங்குகின்றோம் ஔவை. அருளரங்கம் ஆற்றல் கொண்ட திரு அரங்கமாய், அது திரு கைலாய அரங்க நிலையாய், பெருமான் திருமுருக நிலையோனின் நல் நிலையமாய், பிரபஞ்ச சங்கம தலமாய் விளங்கிய அவ்வரங்கத்திலிருந்து எழுந்த அதிர்வலை பிரபஞ்சம் குலுங்கியது சித்தனே. கண்டோம் ஔவை, கண்டு நின்றோம், ஆசி வழங்கி நின்றோம் சித்தனே.
பதினாலு லோகங்கள் உற்று நோக்கிய அற்புத நிகழ்வது நிகழ்ந்திருக்க அருள் பேழையது பிரபஞ்சத்தில் மிதந்து வந்து கொண்டிருக்க வாழ்த்தியோர்கள் தேவர்கள் முனிவர்கள் சித்தர்கள் பிரபஞ்ச கணங்கள் அருள்கணங்கள் தேவகணங்கள் சிவகணங்கள் வாழ்த்தொளி அருள்நிலை அருள் கோஷங்கள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் முட்டி நின்று அதன் தளம் காணா நிலையில் எதிரொலித்தது பிரபஞ்சம் முழுவதும் என்று உரைக்கின்றோம் ஔவை. ஏழையதை வழங்கிய நற்சீடர்கள், ஏழையதற்கு வழங்கி நிற்கும் நற்சீடர்கள், வழங்க நிற்கும் நற்சீடர்கள் அருள் கொடைதனை ஆற்றலாய் அது கொடையல்ல, பிரபஞ்சத்திற்கு கலியுகமாற்ற நிகழ்விற்கு செல்லும் சேனை தலைவனுக்கு பிடிக்கும் கொடை என்றுரைக்கின்றோம் ஔவை. உளம் நிறைய உள்ளம் நிறைய அருள் பொங்கி வழிய வழங்கும் அருள் கொடை அவரவர்கள் இகலோக வாழ்வது அருள் பேறுகளால் பொங்கி நிறைந்து வழியும் என்ற ஔவை நல் ஆசியை நித்திய ஆசியோடு சித்தனுக்கு வழங்குகின்ற நிலையோடு இணை நிலையாய் வழங்குகின்றோம். யாவருக்கும் முதல் முறையாய் நித்திய ஆசி என்றுரைக்கின்றோம் ஔவை. அருளாற்றல் கொண்ட அற்புத பயணம் அதை மேற்கொண்ட சித்தனே சித்தனோடு இணை நிலை கான் தடப்பயணம் கொண்ட சீடர்களே, அருள் மாற்றம் துவங்கிய நிலையின் சுவடது பதித்த தடமதில் அகத்தியன் ஆர்ப்பரித்து எழுந்து நின்ற அற்புத நிலை, அவனோடு சித்தர்கள் சீற்றம் கொண்டு எழுந்து நின்ற விஸ்வாமித்திரனுடைய அற்புத அருள் நிலை பரவி நிற்கட்டும் பிரபஞ்சம் எங்கும், உயர்ந்து நிற்கட்டும் கலியுக மாற்ற நிகழ்வின் சுவடென்று ஔவை நல்ல ஆசிகள் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு, கிளை சபைகளுக்கு, ஆசான் நிலை கொண்டோர்களுக்கு, சபை சீடர்களுக்கு, ஆழி நாடி நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அருள் நிறை மங்கள அதிகாலை நித்திய ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.